என்னன்னு நீங்க எத்தனை வாட்டி தான் சொல்றது, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல நில்லுங்கன்னு சொல்லிட்டு சேர்ந்தா மாதிரியே நிக்க மாட்டேங்கிறீங்க, மூஞ்சியும் காட்ட மாட்டேங்கிறீங்க. எப்படி தான் போட்டோ எடுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு எதுக்கு ஏன் என்ன கூப்பிட்டீங்க? நீங்களே சும்மா நின்னுக்க வேண்டியது தானே. ஏம்மா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா போட்டோ எடுக்க மாட்டேங்கிறேன்னு மூஞ்சி இந்த சைடு திருப்ப சொல்லுமா அந்த பிள்ளைய? சை, அப்பமே பக்கத்து வீட்டு சேட்டுக்காரன் என்னோட பேட்டிக்கு பிறந்த நாள் அங்கே வந்து ஃபோட்டோ கொடு அப்படின்னு சொன்னான். அழகா அங்கே போயிருந்தா கூட அந்த பேட்டியாச்சும் சைட் அடிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துருக்கலாம் போல. கல்யாண ஆர்டர் நல்லா காசு வரும்னு இங்கே வந்து மாட்டிக்கிட்டு என்னத்தை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. மூஞ்சையும் காட்டி தொலைய மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா கொஞ்சம். யோ, இருக்கிறத வச்சு எடியா, நீ வேற ஏற்கனவே எரிச்சல் இருக்கேன், இது போற அதை போற நீட்டு என்ன இருக்கோ அதை எடியா, எதுவும் கேட்க மாட்டேன். இப்போ அப்படிதான் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு வந்து ஃபோட்டோ கேட்கும் போது தானே இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை, நான் பேசின காசை விட ஐயாயிரம் கம்மியாக தருவேன் பத்தாயிரம் கம்மியாக தருவேன்னு சொல்லுவீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாமையா இருக்கு. ஆ, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. மரியாதையாக இந்த சைடு திரும்பி ஃபோட்டோக்கு ஒழுங்காக போஸ்ட் கொடுக்குற வேலையை பாருங்க. காசுலாம் ஒன்றும் திருப்பி கேட்க மாட்டேயா, ஒன்றும் தேவையில்லை போ. இங்கே மனுஷனோட மூஞ்சியே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா. இதில் ஃபோட்டோக்கு தான் உனக்கு திரும்பி போஸ் கொடுத்துருவா.
ஐயோ கடவுளே, பேசாம கார்த்தி கூடயே கிளம்பி வந்திருக்கலாம். அவன் எட்டு மணிக்கு தான் ஷிஃப்ட் முடியும், எனக்கு லேட் ஆகும்னு சொன்னான். அழகா அவன் கூடயே வந்திருக்கலாம், வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பியிருக்கலாம். என் ஃப்ரெண்டு அதெல்லாம் முடியாது, நான் சீக்கிரமாக தான் போவேன்னு ஒத்த காலில் நின்னேன். ஒத்த காலில் நின்னல, அப்போ அனுபவி, இன்னும் நல்ல அனுபவி. இந்த ஃபோட்டோக்காரர் வர ஏன் என்ன முறைக்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது. என் வாயை வர வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் ஃபோட்டோ ஒழுங்காயிடுன்னு வர சொல்லிட்டேன். அவன் வேற என்ன பார்த்து திட்டிக்கிட்டு கிடக்கான். ஐயோ,
அவர் தான் ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு இருக்கார்ல ஃபோட்டோக்கு இந்த சைடு திரும்ப சொல்லி. இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி ஜெனிஃபர்?
என்கிட்ட எதுக்கு கேட்குற? என்ன கேட்ட கல்யாணம் முடிக்கணும்னு பிளான் பண்ண. என்கிட்ட ஏன்டா கூப்பிடுற? இரு பேசுகிறேன். இங்கே பாருங்க, இப்போ என்ன கோவம் இருந்தாலும் சரி, எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அப்படி இப்படின்னு சரியாயிரும். ரெண்டு மூணு மாசம்லாம் தேவைப்படாது, நாளைக்கு நைட்டே கூட சரியாயிரும்.
அடி, உனக்கு என்ன பேச சொன்னா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இருடா நீ வேற. பாருங்க, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஐயோ நம்ம மேரேஜ் ஃபோட்டோ இப்படி ஆயிட்டே, நம்ம இப்படி இருந்துட்டுமே அப்படின்னு சொல்லி. சரியா? அதனால என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தள்ளி போயிட்டு அவன் பக்கத்தில் நின்று அந்த சைடு திரும்பி இப்படி நின்றுட்டு இருக்கீங்களா, அதை அந்த சைடு திரும்பி நின்னீங்கன்னா ஃபோட்டோகிராஃபராச்சும் ஃபோட்டோ எடுப்பார். அவருக்கு கொடுத்த காசுக்காச்சும் அவர் ஃபோட்டோ எடுப்பார். பாவம் அந்த மனுஷன் ரொம்ப நேரமாக கெஞ்சிக்கிட்டு கிடக்காரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்படி இருக்கேன்.
அவனும் பேயும் பூதமும் இல்லை, இந்த சைடு பார்த்து திரும்பியும் நிக்கலாம்னு சொல்லு ஜெனிஃபர்.
ம், அப்புறம்
சொல்லவே மாட்டியா?
நீ பண்ண வேலைக்கு உன் கல்யாணத்துக்கே நான் வந்திருக்க கூடாது. ஆனால் சரி போனா போதேன்னு சொல்லி கல்யாணத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் நீ என்னை படுத்துகிற பாரு பாடு.
ஆ, என்ன பண்ண அப்படி?
டேய், என் வீட்டுக்கு வந்து எனக்கு இன்விடேஷன் வச்சியாடா நீ முதல்ல?
அது வந்து ஃப்ரெண்டுக்கு இன்விடேஷன் வைக்க மாட்டாங்க.
அப்போ ரகு சாருக்கு வச்சது?
அது வந்து ஆ அது இப்போ என் மச்சான் அவன், அது மீன் இவளோட அண்ணன், அந்த முறையில் வச்சுட்டு வந்தேன்.
ம், உருட்டு உருட்டு உருட்டு. உன் வாய்க்கு எப்படியெல்லாம் தோணுதோ அப்படியெல்லாம் உருட்டு. சின்ன பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுதுல்ல உனக்கு. உருட்டு, இன்னும் உருட்டு, நல்ல உருட்டு. ஷாலினி, நீங்களும் நானுமா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். ஆ, என்ன சென்னையை பார்த்துக்கிட்டு நின்றுருந்தா என் புருஷன் கூட என்னை இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டார் போல. அந்த சைடு தான் திரும்பி நில்லுங்களேன். ஏன் இப்படியே திரும்பி நின்றுருக்கீங்க? இங்கே பாருங்க, எனக்கு இப்போ வேலை இருக்குது, நான் கீழே போயிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சைடு திரும்பி நின்று தான் ஆகணும். நான் போனதுக்கப்புறம் திரும்பி நிற்கிறத விட நீங்கள் இப்போயே திரும்பி நின்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உங்களுக்கு பழகிரும். இப்போ நான் உடனே கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த சைடு திரும்பி பார்த்து நில்லுங்க. ஃபோட்டோகிராஃபர் அண்ணா கூட கொஞ்சம் ஃப்ரெண்டாக பேசி பழகி அப்படியே ஃபோட்டோ எடுங்க போங்க.
நான் அவன் மூஞ்சி கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லு, நான் திரும்பிக்கிறேன். மேடத்தை திரும்பி ஃபோட்டோஸ் கட்சி போஸ்ட் கொடுக்க சொல்லு.
அதான் சொல்லிட்டானே, இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? ஆ சரி ஓகே. ஐயோ கார்த்தி, தயவு செஞ்சு சீக்கிரம் வந்து என்னை காப்பாற்றி இங்கேருந்து கூட்டிகிட்டு போடா.
கிட்ட வந்து நில்லுங்க, கிட்ட நில்லுங்க, கிட்ட கிட்ட. யோ ஐயோ மறைக்கிறாரே. அண்ணே கொஞ்சம் கிட்ட நில்லுங்கண்ணே, கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு தானே. என்னண்ணே நீங்கள் இதில் லவ் மேரேஜ்னு வர கேள்விப்பட்டேன். நீங்கள் லவ் பண்ணிட்டு சுத்தாட இடம் எதனா இருக்குமா என்ன? லவ் பண்ணும் போதெல்லாம் நல்லா சுத்த வேண்டியது, கல்யாணம்னு வந்ததுக்கப்புறம் மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு ஃபோட்டோக்கு மட்டும் ஃபோட்டோ கொடுத்தா எப்படி? பத்தாயிரம் செல்ஃபோனில் பத்து வாட்டி ஃபோட்டோ எடுப்பீங்க, இது பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு ஒழுங்காக ஃபோட்டோ எடுக்க வேண்டாமா? ஒரு நாள் கூத்து தானே. நில்லுங்கண்ணே நல்லா கிட்ட கிட்ட ரெண்டு பேரும்
என்ன
கிட்ட நிற்கலாமா? இல்லை புரியுது புரியுது, போதும், எதுவும் சொல்ல வேண்டாம், புரியுது.
ஷாலினி?
யோ இருக்கிறத எடியா, போதும். மனுஷங்க இருக்கிற நிலைமைக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் எரு, போதும்.
ரெண்டு பேரும் சிரிச்ச மாதிரி இருந்தால் தானே ஃபோட்டோ நல்லா வரும்.
ஆமாமா சிரிச்சுட்டு தான் மறு வேலை பாப்பா.
ஹலோ ரகு, எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணுறதுடா உனக்கு?
அட நம்மாலு இவ்வளோ நேரமா உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த இதோ வரேன்.
ரகு நேரமாகுது ரகு, இன்னும் எவ்வளோ நேரம்?
எம்மா ஃபோனை பண்ணி நேரமாகுது நேரமாகுதுன்னு ஏன் என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இதோ வந்துட்டேன், அவன் மண்டபத்துக்கு வெளியே தான் இருக்கேன். நீ அணுலாம் வெளியே வாங்க.
ஏன்?
ஜுவல்ஸ்லாம் இப்போ எடுத்துட்டு போக வேண்டாமா?
டேய் அப்படியே பேக்கில் போட்டு எடுத்துட்டு வாடா.
ஆ அப்படியெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது. அதுக்கு நல்ல பெரிய ஒரு பிளானே வச்சிருக்கேன், நீ வெளியே வா.
ரகு யாரும்ல, ரேஸ்மாவா?
ம் ஆமாம், ரேஷ்மா தான், உன் பேத்தி தான்.
எடி கூறு கெட்டவல, நாசமா போனவல, எந்த நேரத்துல ரெண்டு பேரும் பிறந்தீங்க கூட்டணி போட்டுக்கிட்டு? ஆ என்ன முடிவு எடுத்து வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும்? இந்த கிழவிய என்ன எந்த கிளி கிளிக்குது? எடி அவன் தான் கூறு கெட்டத்தனமா முடிவெடுத்தானா, நீ அவனை விட பெரியவ தானே, கொஞ்சம் கூட சொல்லி கொடுக்கணும்னு ஒன்றும் தெரியாத உனக்கு? ஆ நேர்ல வந்து வச்சுக்கிறீங்க இரு. ஆ வச்சுக்கிறியா?
ஐயோ யாருங்க வச்சுக்கிறா?
ஐயோ இந்த அரமெண்டலா இதுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. ஐயோ கடவுளே, என்னை எப்படியாச்சும் காப்பாத்திரு.
யாருங்க வச்சுக்கிறேன்னு சொல்றது? என்னங்க விசில் அடிச்சு கூப்பிடுறீங்க கட்டிக்க போறேன்னு?
ஐயோ கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. எடி யாரை பத்தி அமைதியா இருங்கன்னு சொல்றா? என் லூசு கிழவி, ஒன்றும் இல்லை, நீ தான் வந்துட்டல, இதோ நான் வெளியே வரேன் இரு, வெளியே வந்து பேசிக்கலான்னு ஃபோனை வை. வா வா நேரில் வா, உன்னை வச்சுக்கிறேன் வா. அப்புறமா வச்சுக்கோ, இப்போ ஃபோனை வை.
ஏங்க என்னங்க வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க, நீங்களும் அப்புறமா வச்சுக்கோன்னு சொல்றீங்க. இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோங்க.
கிழவின்றல, அப்போ எங்கள் பாட்டிக்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கிறதா அர்த்தம். ஏன் ஏன் இப்படி என் உயிரை வாங்குற நீ வேற? இங்கே ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது, தூரப்போ.
பாட்டிக்கிட்டியா? நான் கூட வேற யார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சேன். வாங்களேன் ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போதைக்கு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லை, கொஞ்சம் தள்ளி வரீங்களா? ம் எனக்கு வேலை இருக்குது.
ஏங்க
கொடுத்த சாரி எல்லாம் கட்ட மாட்டேன்னு சொன்னீங்க, கட்டிட்டு வந்து நிற்கிறீங்க.
இந்த கலர் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் கட்டினேன். எனக்கு ப்ளூ கலர்னால் ரொம்ப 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 பிடிக்கும், அதனால தான் கட்டினேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எதுவும் தப்பு எடுத்துக்காதீங்க.
ஓ, பிடிச்ச கலரு அதனால கட்டினீங்க. சரி சரி. ஏதோ ஆதி கொடுத்து கொடுத்த சாரியை தான் கட்டுவேன் அப்படி இப்படின்னீங்க.
ஆமாம், ஆதி எடுத்து கொடுத்த சாரியை தான் காலையில் கட்டியிருந்தேன், நீங்கள் பார்க்கலையா?
இல்லைங்க, கல்யாணத்துக்குன்னு எடுத்து கொடுத்தா அப்போ கல்யாணத்துக்கு தானே கட்டணும்.
இப்போ என்னையா பிரச்சனை உனக்கு? இந்த சாரீ கட்டினது தான் பிரச்சனையா? நான் வேணா சாரியை மாற்றிட்டு வந்துடவா?
சேச்சா, சாரி கட்டினதுலாம் பிரச்சனை இல்லை. சாரியை கட்டிட்டு என் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கலன்னா எப்படி? அதான் பிரச்சனை. அப்படியே அப்படி திரும்பி பாருங்களேன், எப்படி அழகா சந்தோஷமா லவ் மேரேஜுங்க, love marriage, love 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 marriage பண்ணிக்கிட்டு கல்யாணத்துக்கு ஃபோர்ஸ் கொடுக்குறாங்கன்ட்டு எனக்கெல்லாம் எப்போ தான் வருமோன்னு இருக்கு.
எது நீ பார்த்த அங்கே சந்தோஷமாக ஃபோட்டோக்கு ஃபோர்ஸு.
எனக்கு கால் வலிக்குது, நான் உட்கார போகிறேன். ரெண்டு ஃபோட்டோ தானே எடுத்திருக்கீங்க?
ஜெனிஃபர், உன்னை யாரோ கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன்.
நினைப்படா நினைப்பேன், நினைக்க மாட்டேன் பின்ன. நீ என்ன பண்ணு, துணியை நனைச்சி காய வச்சு மடிச்சு அதுக்கப்புறமா லாண்ட்ரிக்கு போட்டு என்கிட்ட கொடுக்குறியா? நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன். போடோம் இவனே, இங்கிருந்து போகணுன்னா அதை டேரெக்டாக சொல்கிறேன், அதை ஏடா இன்டெரக்டாக சொல்கிற?
அதை புரிஞ்சிட்டுல போ.
நீ அவங்கள போக சொல்கிற?
ம், குடும்பம் நடத்த.
ஓ, குடும்பம் நடத்த போறீங்களா? சரி சரி, அப்போ இங்கே இருக்கக்கூடாது. நான் போறான்டா வெண்ண, இதுக்கப்புறம் கூப்பிடு, அப்போ இருக்கும் உனக்கு.
ஏ போடி.
ஆ
இங்கே பாரு, நான் சொல்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும்.
டேய் என்னடா பண்ற? விட்டா.
கத்தாதன்னு சொன்னேன். இங்கே பாரு, நான் சொல்கிறத கேட்டால் ரெண்டு நிமிஷத்தில் விட்டுருவேன். ஷில்லா இதே மாதிரி போஸ்டில் தான் ஃபுல்லாகவே நிற்க வேண்டியது இருக்கும். எப்படி வசதி?
என்ன மிரட்டுறியா? உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
அதான் தெரியுமே பயப்பட மாட்டேன்னு. பயப்படுற மாதிரி ஏதாச்சும் பண்ணுவேன், பரவாயில்லையா?
டேய் எல்லாரும் பார்க்குறாங்க, விட்றா.
ஏய், கல்யாணம் பண்ணிக்க தானே போகிறோம். ஆ, அப்புறம் என்ன, பார்த்தா ஒன்றும் தப்பு இல்லை. ஃபோட்டோகிராஃபர், ஷிப்பை எடுங்க, போச ஷிப்பை கொடுக்குறேன்.
இங்க பாராதி, விட்றா.
முடியாது,
ரொம்ப லிமிட் தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இனிமே தான் பண்ணவே போகிறேன்.
ஆதி வீடு
ம், முடியாது
வீடு ஆதி.
முடியாது.
இப்படியெல்லாம் ஃபோர்ஸ் கொடுக்க சொல்லி அந்த ஃபோட்டோகிராஃபர் சொன்னார். இதை நான் நம்பணும், அப்படி தானே?
நீ நம்பலைனாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு தோணுது, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன், அவ்வளோதான். உனக்கும் தோணுச்சுன்னா நீயும் எடுத்துக்கோ, இல்லையா சும்மா நின்று, பிரச்சனை இல்லை.
அது நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது வீடு, இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கோ.
உனக்கு பிடிக்கலன்னா கண்ணை முடிக்கும், பிரச்சனை இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஓவராக பண்ணுற. ம், ஏன்டி சில தெரியாமல் தான் கேட்குறேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில்? நான் பண்ணது தப்புன்னு எத்தனை வாட்டி சொல்கிறேன், கேட்க மாட்டியா நீ? என்கிட்ட இருக்க பத்தாயிரம் ரூபாய் ஃபோன்லேயே அந்த ஃபோட்டோகிராஃபர் சொல்கிற மாதிரி வாதி ஃபோட்டோ எடுக்கணும் வாதி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லுவேன். இப்போ என்னன்னா ஃபோட்டோ எடுக்கலாங்கிறேன், வேண்டாங்கிறேன். ம், என்ன என்னடி கொஞ்சம் நல்லவனா பிஹேவ் பண்ணுவோன்னு பார்த்தா விட மாட்டேங்கிற. இங்கே பாரு, சென்னைக்கு இருந்தாலும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தானே சொன்னது நீ தானே. ம், இப்போ என்ன உனக்கு இப்போ என்னடி ஆச்சு? ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், அதுக்காண்டி வெறுத்துருவியா? இப்படி தான் அடுத்தவங்க சொல்கிறதுக்காண்டி என்னை வெறுத்து ஒதுக்கிடுவியா நீ? சொல்லுடி, நீ பண்ணுறது சரியா? நான் பண்ணது தப்பு தாம்மா, ஒத்துக்கிறேன். நான் பண்ணது தப்பு தான், சாரி, ஒத்துக்கிறேன். அப்போ இவ்வளோ நேரம் நீ பண்ணதுக்கு பேர் என்னது? அவங்க சொல்கிறத கேட்டு என்ன வெறுக்கிற மாதிரி பண்ணுறல நீ? சொல்லுடி, பதில் சொல்லு.
அது வந்து அப்படி
ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு போய் சொல்லக்கூடாது, சரியா? ம் நீ இவ்வளோ நேரம் பண்ணதெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா அதுக்கு வேறு விஷயம். இனிமேலாம் இருக்க முடியாது பொறுமையாக. இப்படி தான் நடந்துப்பேன். என்ன பண்ணுவேன்?
பிடிக்கலன்னு சொன்ன பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க, வெக்கமா இல்லை?
இல்லை. அடுத்து எடுக்க முடியாது.
சீ, கையடா. நீ ரொம்ப எல்லையை தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க.
இனிமே தான் பண்ணவே போகிறேன். பொறுமையாக இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லா புரிய வச்சுட்டேன். அதான் வைலன்ஸில் இறங்கியிருக்கேன். ரேஷ்மா, நம்மளும் போய் ஃபோட்டோ எடுப்போமா அந்த மாதிரி?
ம்
இல்லை கேட்டேன், ஜஸ்ட் ஃபோட்டோ எடுப்போமா அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா
எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியே போகணும்.
போங்க. யார் வேண்டாம்னா
வழியில் எப்படி நின்றுட்டு இருந்தால் எப்படி போகிறதா?
போங்க, அவ்வளோ இடம் இருக்குல்ல. ஏன் நான் நிற்கிற இடத்துல தான் போகணுமா என்ன?
போயா தள்ளி போயா.
சரி சரி, கோவப்படாதீங்க.
இந்த ஆளை வச்சுக்கிட்டு நான் இன்னும் என்னென்ன பாடுபட போகிறேன்னு எனக்கே தெரியல. ஐயோ கடவுளே.
ஆ இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் அதே மாதிரி தான் நில்லுங்க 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 நில்லுங்க. சிரிச்சா கூட இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிரிங்களா ரெண்டு பேரும்? சிரிங்க சிரிங்க சிரிங்க. அப்படியே நில்லுங்க அப்படியே நில்லுங்க. Super super super. அண்ணே நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க? அவங்க மேலே சாஞ்சாம்பலாம் அப்படியே தலையை சாயுங்க. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ ஆ ஆ.
ஷாலினி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
எதுவாக இருந்தாலும் கையை எடுத்துட்டு சொல்லு.
I love you.
But I hate you.
Thank you. பாவம், ரொம்ப நேரமாக ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோக்கு ஸ்டில் கொடுங்கன்னு கேட்டிருந்தாரு. அதனால தான் இந்த மாதிரி ஸ்டில் கொடுத்தேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
வேறு எதுவும் இல்லை?
இல்லையே, வேறு எதுவும் இல்லை. ஏதோ உன் அழகில் மயங்கி அப்படியே உன்கிட்ட பார்த்து பேசி உன்னை அப்படியே தூக்கி ஃபோட்டோக்கு ஸ்டில் கொடுக்கணும்னு எனக்கெல்லாம் தோணலை. அவர் சொன்னார், நான் செஞ்சேன்.
கூடியே தான் நிற்கிறேன். எனக்கு அவர் சொன்ன மாதிரி காது கேட்கலையே.
இல்லை இல்லை, எனக்கு கேட்டுச்சு.
அதான் எப்போ?
இப்போது எப்போன்னு சொல்லணுமா இல்லை உன்னை அப்படியே பழைய மாதிரி நார்மலாக விடணுமா?
என்ன விடு.
விட்டுறதெல்லாம் இருக்கட்டும், சொன்னதுக்கு பதிலே வரல.
என்னது?
Love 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 you.
அது காலையிலே மொத்தமே குழி தோண்டி புதைச்சிட்டேன். இனிமே பதிலாம் வராது, எதிர்பார்க்காத. இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னதுக்கு ஒரே காரணம், நீ சொன்னி இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி. இந்த செலவெல்லாம் திருப்பி கொடுத்துருவேன், கவலைப்படாத சரியா? கொடுத்ததுக்கப்புறம் உன் கூடவே இருக்க மாட்டேன், அதுதான். நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ பண்ண செலவு எதுவும் வேஸ்ட் ஆகாது, திருப்பி கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஒன் இயரில் கொடுத்துட்டு உன் கூட வாழவே மாட்டேன்.
நான் அவ்வளோ தூரம் உன்கிட்ட பேசியும் மன்னிப்பு கேட்டும் நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான், அப்படி தானே ஷாலினி? ம் நான் கூட நீ ஏதோ கோவத்தில் தான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு நினச்சேன். ஆனால் எல்லாமே தெளிவாக யோசிச்சு தான் பண்ணுற, அப்படி தானடி? வாயத்தை வந்து பதில் சொல்லு. நான் உன்கிட்ட வந்து பேசுனதை நீ அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் பண்ண செலவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், அதனால கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் மேலே இருக்க பாசத்தில் வந்து பேசினடி. ஆனால் நீ என்னை இவ்வளோ கேவலமாக நினச்சிருப்பேன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. சே, நான் கூட நீ கோவமாக தான் இருக்க சரியாயிடும்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீ கோவமாலாம் இல்லை, தெளிவான முடிவெடுத்து தான் வச்சிருக்கேன்னு. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் ஒரு நாளும் நினச்சி பார்க்கல.
இங்கே பாராதி, நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன் இந்த கல்யாணம் வேண்டான்னு.
வாயை மூடிக்கிட்டு இருந்துரு. இந்த நிமிஷம் உன் மேலே கோவப்படாமல் அமைதியாக பூசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னை பித்த தாய். அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காண்டி அமைதி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஷீலா, நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி உன்னை தூக்கி போட்டுட்டு போயிருப்பான் அப்பவுமே.
நீ என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நீ என்ன சொன்னாலும் பைத்தியக்கார மாதிரி நம்புவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆரம்பத்திலேயே சொல்லுன்ற. எதுடி ஆரம்பம்? எது ஆரம்பம்னு கேட்குற உனக்கு?
ஆதி, வாய்ஸை ரைஸ் பண்ணாத ஆதி.
எது வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடாதா? வாய்ஸ் ரைஸ் பண்ணாம இதே இந்த இடத்துல ஒரு பொண்ணுக்கிட்ட நான் இந்த மாதிரி வார்த்தையை சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த பொண்ணு அவங்க வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி அவன் சொல்கிறான், அவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்லையா அப்படின்னு மனவேற வரைக்கும் வந்துட்டு சொன்னதுக்கு அப்புறமா நான் இந்த வார்த்தையை சொல்லிட்டு இங்கே நின்று இருக்க முடியுமாடி? ம், நீ என்கிட்ட ஈஸியாக சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க. என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது உனக்கு, இழிச்சவாய மாதிரி தெரியுது உனக்கு, அப்படிதானே? சொல்லிடி.
ஆதி, எல்லாரும் பார்க்குறாங்க, சத்தம் போடாம பேசு.
இல்லை எனக்கு புரியல, இத்தனை பேர் முன்னாடி சத்தமாக பேசுனதுக்கே உனக்கு இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னா, இவ்வளோ ஏற்பாடு பண்ணி எல்லா சொந்த பந்தத்தையும் வர வச்சு எல்லாரும் முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு காலையில உன் கழுத்துல நான் தாலி கட்ட போறேன். இந்த கல்யாணம் நடக்கிறது வெறும் பணத்துக்காண்டி தான். அந்த பணத்தை நான் உன்கிட்ட திருப்ப கொடுத்துட்டு இந்த கல்யாணத்துல இருந்து நான் வெளியே போயிருவேன்னு சொல்றேன். நான் சத்தம் போடாம அமைதியா நீ சொல்றதுக்கெல்லாம் ஈடு இழிச்சுக்கிட்டு நிக்கணும் போல, அப்படிதானே? சொல்லுடி, உன்கிட்ட தான் கேட்கறேன், பதில் சொல்லு.
அப்ப அவங்க பேசுனதுக்கு அமைதியா இருந்தல ஆதி.
அதுவும் நீ பண்றதும் ஒன்னாடி, அதுவும் நீ பண்றதும் ஒன்னா.
ஆதி
வாங்கம்மா, நில்லுங்கம்மா, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இருக்கட்டும் ஆதி, என்னாச்சு? ஏதோ சத்தமா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. என்னையா, ஏதாச்சும் சண்டையா? ஆ, வீட்லயே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு தானே? என்னமாச்சு? எதனா பிரச்சனையாம்மா? என்னம்மா? அது வந்து
இது வந்து ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு கால் வலிக்குதான், அதான் உட்காந்துக்கணும்னு சொன்னான். இத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் உட்காந்தா எப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். வேற எதுவும் இல்லைம்மா.
இவன் வேற ஒருத்தன், நான் கூட என்னமோ எதன்னு பயந்துட்டேன். பரவாயில்லம்மா, உட்காந்துக்கோ, கால் வலிக்கு தானே. நீ வேணா ரூம்ல போய் ரெஸ்ட் எடுமா, நான் சொல்லிக்கிறேன் வந்தவங்க கிட்டலாம், பிரச்சனை இல்லை. இல்லைம்மா பரவாயில்ல, இருக்கட்டும். ஆதி.
என்னம்மா?
எதுவும் பிரச்சனை இல்லையா?
எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன பிரச்சனை வந்துட போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. போ, நீ போய் வந்தவங்கள சாப்பிட்டாங்களா இல்லையான்னு பாரு. போமா போமா, எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா இருக்கோம். போ, வந்ததுலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கேன், ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துட்டு தானே இருக்கோம்.
ஃபோட்டோ எடுக்க தான் செய்றீங்க, திடீர்னு சத்தம் கேட்டுச்சா தானே வந்தேன். சரியா, எதனா வேணும்னா சொல்லு. நீ வேணா சாப்பிட்றியாம்மா? இல்லைம்மா, எனக்கு பசிக்கல, எனக்கு வேண்டாம். இது நீயா?
அப்புறம் சாப்பிட்டுக்கிறோமா. இவன் ஏன் இந்த கிறுக்குத்தனத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ஆதி, இது ரகு தானே?
ம், அவனே தான்.
சொன்ன மாதிரி சீர் தட்டை தூக்கிட்டு வரான்.
வரட்டுமா, எடுத்துட்டு வரட்டும்.
ஐயா, நம்மளுக்கு அவ்வளோ பணம் நகைலாம் வேண்டாம்யா. அது அத்தையும் பாட்டியும் ஏதோ கிறுக்குத்தனமாக பேசுனது, அதுக்காண்டி இவனும் இப்படி புரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். நம்ம என்ன பணம் காசுக்கு ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணுறோம்? ஆ, அப்படி ஆசைப்பட்டிருந்தா தான் அவங்க அம்மா வந்திருக்கணும், அவங்க அம்மா கிட்ட பேசியிருக்கணும், எவ்வளோ பண்ண போகிறாங்க ஏதுன்னு கேட்டிருப்போமே. இது வேண்டாம் ஏன் ரகு, ரகு கிட்ட சொல்லிடு. இது வேண்டாம், அம்மைக்கு ஒரு மாதிரி தலை சுற்றிக்கிட்டு ஒரு படியாக வருது, இது சரிப்பட்டு வராது, இது வேண்டாயா. ரகு, ரகு.
அம்மா ரகு இல்லைம்மா, நான் ஆதி. நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க. ஜெனிஃபர்,
ஐயோ, இவனா? இவன் ஏன் மறுபடியும் என்ன கூப்பிட்றான்?
ஜெனிஃபர்,
என்னடா?
அம்மாக்கு ஒரு மாதிரி வருதான். நீ ரூமில் கூட்டிகிட்டு போய் உட்கார வை. நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன். உடனே வந்தால் எதனா சொல்லுவாங்க.
நான் வரேன்.
நீங்கள் ஜெனிஃபர் கூட போயிட்டு இருங்கம்மா, அது வரேன்.
ஐயா ரகு, ஆதி, ரகு வேண்டாயா.
அம்மா இங்கே எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்கு. என்ன ஆதி ரகுன்னு உளறிட்டு இருக்கீங்க? போங்க, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
ரகு, ரகு வேண்டாயா.
அம்மா.
ஆ ஆ
ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா தான் நடந்துட்டு இருக்கு, நல்லா தான் நடக்கும். சரியா?
ஆ ஆ சரியா.
நானே கூட்டிட்டு போறேன் வாங்க.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அம்மா போய்க்கிறேன். அந்த பிள்ளை தானே, அந்த பிள்ளை கூட போய்க்கிறேன்.
ஜெனிஃபர், அம்மா அப்படிதான் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீ பேச்சு கொடுத்துட்டே இரு, சரியா? ஆ கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்துட்டே இருந்தோம், நான் வந்துடுறேன்.
ஏதாச்சும் பிரச்சனையா? ஆ சரிடா.
ஆ அவங்க பேக்ல டேப்லெட் இருக்கும், எல்லோ கலர் டேப்லெட், அதை மட்டும் எடுத்து கொடுத்துரு உங்களுக்கு.
ஆ சரி ஆதி, வாங்கம்மா பார்த்து வாங்க. இல்லைம்மா ரகு, இந்த கல்யாணம் பிரச்சனைம்மா. ஆ ஆதிதாம்மா, ஆதி நகை நகை. என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. உங்ககிட்ட தான் கேட்குறேன், என்ன நடக்குதுங்க? அத்தைக்கு என்ன பிரச்சனை? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தாங்க. உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
அத்தையா? யாருக்கு யார் அத்தை? உனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, சரியா? இந்த கல்யாணத்துக்கு நீ எதுக்கு ஒத்துக்கிட்ட அப்படின்னு இப்போ காரணத்தை சொல்லிட்ட. அதே மாதிரி இப்போ இந்த நிமிஷம் நான் நினச்ச உன்னை தூக்கி போட்டு போக முடியும். ஆனால் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா என் அம்மா. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நல்லா இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காண்டி அமைதியாக இருக்கேன். இனிமே அத்தை சொத்தை இந்த உறவெல்லாம் கூப்பிடாத, சரியா? அதுக்கெல்லாம் நீ தகுதியானவளே இல்லை. நம்ப வச்சு கழுத்து இருக்கிற நீ, சீ, இவ்வளோ கேவலமானவளை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. அது எப்படி என்ன சொன்ன? எனக்கு தர வேண்டிய பணத்தை திருப்பி தந்துட்டு இந்த கல்யாணத்தில் திருப்பி போயிடுவியா? ஓ சரி சரி. அப்போ நம்ம ரெண்டு பேரும் இருந்ததுக்கு சொல்லுடி, ஒரே வீட்டில் இருந்திருக்கோம்ல, ஒன்றா இருந்திருக்கோம்ல, அதுக்கு அர்த்தம்? உன்கிட்ட தான் கேட்குறேன், அதுக்கு என்ன அர்த்தம்? வாயை திறந்து பேச முடியலல்ல. இனிமே என்கிட்ட பேசவே கூடாது. மச்சான் எப்படி கலக்கிட்டனா? ம் சூப்பர் மச்சான், கலக்கிட்ட. எப்படி மச்சான் கரெக்டான நேரத்துக்கு எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். நான் கூட எங்கே கொண்டு வர மாட்டேன்னு நினச்சேன் மச்சான், ஆனால் கரெக்டாக கொண்டு வந்துட்ட பாரு. சே நீ செம்ம மச்சான், கிரேட். அதான் மச்சான் ரகுன்னு சொல்றது. நீ ஏன்டி அழுதுட்டு இருக்க?
ரகு
லூசு. இங்க பாரு ஷாலினி, இனிமே நீ யாருமே இல்லைன்னு நினைச்சு அழுவே கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு சொந்தம் இல்லையே, நம்ம அப்பா இருந்தா இப்படி பண்ணியிருப்பாரா, நம்ம அம்மா இருந்தா இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நினைச்சு நீ அழுவே கூடாது. அவங்க இருந்திருந்தா என்னென்ன பண்ணியிருப்பாங்களோ அதை விட அதிகமாகவே பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன் உனக்காண்டி. அண்ணனா எடுத்துட்டு வந்திருக்கேன். இது பார்க்கும்போது ஓவராக தான் தெரியும், ஆனால் உனக்காண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு எல்லா சொந்தமும் இருக்கு.
இல்லை ரகு, இது நீ எனக்கு அண்ணனா வேண்டாம்.
என்ன லூஸ் மாதிரி வளரிட்டு இருக்க?
இல்லை ரகு, யாரெல்லாம் நம்ம கூடவே இருப்பாங்களோ, யாரெல்லாம் நம்ம கூடவே இருக்கணுமோ, அவங்க சொந்தன்ற பேரில் நம்ம கூட, ஐ மீன் என் கூட யாருமே இல்லை. அப்பா பாதியிலே விட்டுட்டு போயிட்டாரு, அம்மா அவங்க சொல்கிறதை கேட்கலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாரு. நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் அத்தனை பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க. அவனும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னோட ஃபீலிங்ஸை யாருமே புரிஞ்சிக்கல. ஃப்ரெண்டா நீ மட்டும்தான் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்ட. ரகு, உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? நீ எனக்காண்டி அதை பண்ணுறியா?
என்ன வேணாலும் கேளு, அதை நான் பண்றேன்.
எனக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டாக மட்டும் இரு ரகு, அண்ணனா வேண்டாம் ரகு. இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேண்டாம் ரகு. எனக்கு பயமாக இருக்கு ரகு. இந்த அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி, அம்மா, அப்பா, புருஷன், பொண்டாட்டி, இந்த எந்த ரிலேஷன்ஷிப்லையும் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ ஃப்ரெண்டாக மட்டுமே இரு ரகு, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் ரகு. ப்ளீஸ் ரகு, அண்ணெல்லாம் வேண்டாம் ரகு, நீ கடைசி வரைக்கும் என் கூட ஃப்ரெண்டாக மட்டுமே இருப்பேன்னு சொல்லு ரகு. உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் ரகு.
இங்க பாரு, அண்ணன், அப்பா, அம்மா, ஃப்ரெண்டு எல்லாமாவும் இருப்பேன், சரியா? ம் வாங்கிட்டு வந்த எல்லாமே உனக்கு ஓகே தானே? பிடிச்சிருக்கு தானே மச்சான்? மச்சான், இது வரைக்கும் நீ மச்சான்னு கூப்பிட்டதுக்கு அர்த்தம் வேற, இனிமே நீ மச்சான்னு கூப்பிட போற அர்த்தம் வேற மச்சான். ஆமாடா, நீ சொல்றது கரெக்டு. இனிமே மச்சான்னு கூப்பிடணுமான்னு முடிவு பண்ணணும். என்னடா சொல்ற, புரியல. ரகு, இல்லை தெரியாம கேட்குறேன், தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறேன், உண்மையை மட்டும் சொல்லணும் சரியா? இது தங்கச்சி அங்கே நின்றுட்டு இருக்காளே, புதுசாக முளைச்ச தங்கச்சி, அவ மேலே சத்தியமா ஆரம்பத்துலேருந்தே என்ன நடந்தாலும் என் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டு மரியாதை தான் முக்கியம்னு சொல்லுவேல்ல, என் மேலே சத்தியமா. இவ்வளோ நகை எப்படி மச்சான் அரேஞ்ச் பண்ண? டேய் அதெல்லாம் இருக்கட்டும்டா, அப்புறம் பேசிக்கலாம் அதெல்லாம். ரகு, கேட்ட கேள்விக்கு பதில். என்னடா பேர் சொல்ற? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றா. எப்படி அரேஞ்ச் பண்ண? ஐம்பது பவுன் நகை, அஞ்சு லட்சம் பணம், ம் இது பத்தாதுன்னு ட்ரெஸ் எல்லாம் வேற எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்ற. சூப்பரா. உன் தங்கச்சிக்காண்டி, சாரி சாரி புதுசாக முளைச்ச தங்கச்சிக்காண்டி இவ்வளோ பண்ண உன்கிட்ட காசு எப்படி மச்சான்? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வீடு புதுசாக அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு பிளான் பண்ணேன். பன்னெண்டு லட்சமும் பதினஞ்சு லட்சமும் தான் கையில் இருந்துச்சு. அது தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே போகுது, என்கிட்ட அவ்வளோ அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். இப்போ எப்படி மச்சான் அதெல்லாம் வந்துச்சு? ஏய் லூசே, தப்பா ஏதோ பண்ணிட்டேன்னு நினச்சியா? அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல. கடன் வாங்கிட்டேன்னு நினச்சியா? டேய் அப்படிலாம் இல்லைடா, அனு கிட்ட ஐம்பது பவுன் இருந்துச்சு, அதை அப்படியே வாங்கிட்டு வந்தேன் அப்படிதானே? டேய் அப்படி இல்லை, அவகிட்ட இருந்து முப்பது பவுன் வாங்கிக்கிட்டேன். அவளாக தான் தரேன்னு சொன்னா. அப்புறம் என்கிட்ட ஒரு டுவெல் லேக்ஸ் சேவிங்ஸ் இருந்துச்சா, அப்புறம் ரேஷ்மா ஒரு ஃபைவ் லேக்ஸ் தந்தா. அப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டல் பேங்க் அக்கௌண்ட்டு மொத்தம் போய் செக் பண்ணி பார்த்தேன், நைன் லேக்ஸ் வந்துச்சுடா. என்னுடைய ஷேரு, உன்னுடைய ஷேரு, ரேஷ்மா ஷேரு மொத்தம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வந்துச்சு. அதான் அதுலேருந்து த்ரீ லேக்ஸ் மட்டும் எடுத்துட்டு உன்னோட ஷேரை அப்படியே வச்சுட்டு மச்சான். ஓ ஆ சூப்பர் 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 ரகு. என்னடா ஒரு மாதிரி இருக்க? ஏன்டா நீ அப்படி கேட்குற? சின்ன உயிரோட வாடா நீ இருக்கன்னு கேட்க வேண்டியதானே நீ பண்ணிட்டு வந்த காரியத்துக்கு. மச்சான், அவ என்ன தப்பா நினைச்சிட்டா, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அவ என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். ஆனா நீ யாரோ ரெண்டு பேர் சொன்னதுக்காண்டி இவ்வளோ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இங்க வந்து நின்னுருக்க பத்தியா? ம் என் கண் முன்னாடி முடிக்காதடா நீ.